பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியம் யோசித்த மாதிரியே பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும், அவமானப்படுத்தணும், தங்கமயில் அந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாதுன்னு பேசின எல்லாரையும் சும்மா விடக்கூடாதுன்னு நினச்ச மாதிரியே போலீஸ்கிட்ட மறுபடியும் பொய் சொல்லி அவங்கள ஏமாற்றி அங்கே பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வர வச்சதால இங்கே பாக்கியத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உடனே மாணிக்கம் பாக்கியத்துக்கிட்ட கேட்குறாங்க, பாக்கியம் நீ செய்யணும்னு நினச்சதை செஞ்சுட்ட, இதன் மூலமாக தங்கமயில் அந்த வீட்டுக்கு மறுபடியும் மருமகளாக போக முடியுமா? நம்ம மேலே இன்னும் தானே சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் கோவமாக இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க கோவப்பட்டால் மட்டும் என்ன நடக்க போகுது? போலீஸ் நினச்சா நம்ம பொண்ணை அந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்பி வைப்பாங்க. யாரும் தங்கமயில்கிட்ட மறுபடியும் பிரச்சனை செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நான் என்ன சாதாரணமாக சொல்லி வச்சுருக்கேன், அவங்க நகை பணம்னு நம்ம குடும்பத்தை வந்து ஏமாத்துறதுக்காக சீர் கேட்குறாங்க, நிறைய பணம் கேட்குறாங்கன்னு நான் சொன்னதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு தானே அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இனி புரிஞ்சுப்பாங்க இந்த பாக்கியம் யாருன்னு. நானும் பொறுமையாக இருக்கணும், என்னை பற்றி அந்த வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சுக்க வேண்டாம்னு நினச்சேன். என் பொண்ணு தங்கமயிலோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பொறுப்பாக இருந்திருந்தா நம்ம பொண்ணோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? குடும்பத்தை பார்த்துக்க முடியாமல் நீங்கள் இருந்தீங்க, என்ன செய்யன்னு தெரியாமல் தங்கமயிலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறமேன்னு பொய் சொல்லிட்டேன். அதுக்காக தங்கமயிலை என் வீட்டுக்கு அனுப்புறதா? போனா போதுன்னு மன்னிச்சு தங்கமயில அந்த வீட்டு மருமகளா அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் ஏன் பிரச்சனை செய்ய போகிறேன்? நீங்கள் அமைதியாக வாங்க, இதுக்கு மேலே பேச வேண்டாம், போலீஸ் பார்த்துப்பாங்க. தங்கமயில் அந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் இந்த பிரச்சனையை சும்மா விட மாட்டேங்க. நமக்குன்னு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைன்னு பாண்டியன் நினச்சதை செய்யணும்னு நினப்பாரு. இந்த சரவணன் சொன்ன மாதிரியே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனார்ல, இனி அவங்களுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட பேசி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த போலீஸ் வந்து கோமதி ராஜின்னு எல்லாரும் கூப்பிட்டு போகிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோடு இருந்த அப்பத்தா அழுதுகிட்டே வீட்டுக்கு போக, வடிவு மாறின்னு எல்லாரும் அத்தை என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க, அத்தை என்ன பிரச்சனைன்னு கேட்க, என் பொண்ணை போலீஸ் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க, ராஜி கோமதின்னு எல்லாரும் அழுதுகிட்டே போகிறத பார்த்துட்டு எப்படி நான் வந்து அழாமல் இருக்க முடியும், என் பொண்ணுக்கு யார் உதவி செய்வாங்கன்னே தெரியலேன்னு சொல்ல, அத்தை இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, அங்கே வந்து கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த பாண்டியன் சரவணன்னு எல்லாரையும் போலீஸ் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்களாம், இதுக்கெல்லாம் காரணம் பாக்கியம் தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க அத்தை. இங்கேயும் வந்துட்டாங்களா? இங்கே கோமதியும் பாண்டியனும் எந்த தப்பும் செய்யலையே, அப்படி இருக்கும்போது பாக்கியம் தான் தப்பு பண்ணாங்கன்னு தெளிவாக புரிய வச்சாங்கன்னா அவங்க சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் அழுதுகிட்டே இருக்காதீங்க அத்தை, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. உங்கள் பசங்க எல்லாரும் மில்லுக்கு போயிருக்காங்க, வரட்டும், கண்டிப்பாக பழனி தம்பி நடந்த உண்மையெல்லாம் கேட்டுட்டு பொறுமையாக இருக்க மாட்டார். உண்மையை நிரூபித்து பாண்டியன் குடும்பம் சீக்கிரமாகவே அவங்க வீட்டுக்கு வரதான் போகிறாங்க. இதுக்காக நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருக்கணுமான்னு சொல்ல, கோமதிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? கோமதி அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் பேத்தி ராஜியும் அந்த வீட்டில் மருமகளாயிட்டா அவங்க எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையாக கோமதிக்கு வரும்போது என்னதான் கோமதிக்கு என் மேலே கோவம் இருந்தாலும் என்னால் பார்த்துட்டு இதெல்லாம் தாங்கிக்க முடியலையே. எப்படியாவது பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும். ஆனால் நான் சொல்ல வரதை சக்திவேலும் முத்துவேலும் புரிஞ்சுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. என் பசங்க சக்தியும் முத்துவேலும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி இங்கே கோமதியும் நிம்மதியாக வீட்டுக்கு திரும்பி வந்தால் தான் நான் சாப்பிடுவேன். இல்லைனா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு இந்த வீட்டில் இனி நான் சாப்பிட போகிறதே இல்லை. என் பொண்ணு வாழ்க்கை நிம்மதியே இல்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? முதல்ல சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்கள், நான் பேசணும். என் பசங்களால் மட்டும்தான் பாண்டியன் குடும்பத்தை வீட்டுக்கு வர வைக்க முடியும். அந்த பாக்கியம் செஞ்சது எல்லாமே தப்புன்னு புரிய வைக்க முடியும். பாக்கியம் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பொய் சொன்னது, ஏமாத்துனதுன்னு இந்த மாதிரி வேலை செஞ்ச பாக்கியம் தன்னுடைய பொண்ணு தங்கமயிலோட வாழ்க்கைக்காக மறுபடியும் இப்படி பிரச்சனை செய்ய வந்திருக்காங்களே, என்ன செய்யன்னு தெரியலன்னு அப்பத்தா உட்காந்து அழுதுகிட்டே இருக்க. உடனே இங்கே வடிவு வந்து என்ன மாதிரி நம்ம எவ்வளவோ சொல்கிறோம், அத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அத்தைக்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, அவங்க சொன்ன மாதிரியே முத்துவேல்கிட்ட நம்ம ஃபோன் பண்ண வேண்டியதான் அப்படின்னு வடிவுடனே தன்னுடைய வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மில்லில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு வடிவு, நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், என்னாச்சு இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்கும்போது அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும்னு சொல்கிறாங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க, சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது என்ன பிரச்சனை, எதுக்கு வந்து எங்கள் அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க, அம்மா நாங்கள் இங்கே மில்லுக்கு வரும்போது நல்லா தானே இருந்தாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து பேசுங்களேன் நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வடிவு சொன்னதால் இங்கே சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு சீக்கிரமாக வரும்போது அப்பத்தா உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. என்னாச்சுமா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, உன் தங்கச்சி வாழ்க்கையில் எம்புட்டு பிரச்சனைன்னு தெரியுமான்னு கேட்கும்போது ஆமாம்மா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. எங்களையும் நம்ம குடும்பத்தையும் தலகுனிய வச்ச பாண்டியன் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியுமா? போலீஸ்கிட்ட குடும்பமே வசமாக மாட்டிக்கிட்டாங்க. பாக்கியத்தை சொல்லக்கூடாது, பாக்கியம் வந்து சரியாக தான் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்கிற சக்தி, என்னதான் இருந்தாலும் கோமதி உன்னுடைய தங்கச்சி, இங்கே கோமதியாக இருக்கட்டும் ராஜியாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்ம வீட்டு பொண்ணுங்களாச்சே. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து வீட்டில் இல்லாமல் போலீஸ் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறேன், இதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறீங்களான்னு சொல்ல உடனே முத்துவேலும் என்னது ராஜியை கூப்பிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது என்னென்ன இப்போ உங்கள் பொண்ணு ராஜி மேலே உங்களுக்கு அக்கறையும் பாசமும் வருதான்னு கேட்க, என்ன இருந்தாலும் ராஜி இந்த வீட்டு பொண்ணு தான் அம்மா சொன்ன மாதிரி, அதனால தான் கேட்குறேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்ல, ராஜி நமக்கு பிடிக்காம கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அதுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் அப்படியே விட்டுறதா, என்னால் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு முத்துவேல். அண்ணா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுன்னு கேட்க, பெரியப்பா நீங்கள் சரியாக தான் பெரியப்பா பேசுகிறீங்க அப்படின்னு குமார் சொல்லும்போது அப்போ உடனே கிளம்புங்க, போலீஸ்கிட்ட பேசி என் பொண்ணு வீட்டில் உள்ள எல்லாரையும் நீங்கள் தான் கூப்பிட்டு வரணும், பாக்கியம் வேணும்னே திட்டம் போட்டு இந்த பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்காகவும் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் முதல்ல கிளம்புங்க. நீங்கள் கோமதி வீட்டில் உள்ள எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் தான் நான் சாப்பிடுவேன். என் பொண்ணு கோமதியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நிம்மதியாக என்னால் சாப்பிட முடியும். இல்லை எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நான் வந்து சாப்பிடவே மாட்டேன். எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு அப்பத்தா அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே முத்துவேல், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, இவ்வளோ நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம், நாங்கள் இருக்கோம்ல. எங்களுக்கு அந்த பாண்டியன் குடும்பத்தை கொஞ்சம் கூட பிடிக்காது, நாங்களே பிரச்சனை செய்யணும்னு நினப்போம். ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் எப்படிம்மா பொறுமையாக இருப்பேன்? நான் கண்டிப்பாக அங்கே போய் பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே கோமதி ராஜின்னு எல்லாரையும் வீட்டுக்கு வர வைக்கிறேன். போதுமா? இப்போயாவது நிம்மதியாக இருங்க. அழுதுகிட்டே இருந்தா உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ரொம்பவே பதட்டமாக பயமாக இருக்குமா? நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நான் சக்திவேல் குமாருன்னு எல்லாருமே கிளம்புறோம், போதுமாமா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. போய் அங்கே என்னாச்சுன்னு பார்த்து என் பொண்ணை கூப்பிட்டு வாங்க, என் பேத்தி ராஜியை கூப்பிட்டு வாங்க. அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். அந்த பாக்கியத்தை சும்மா விடாதீங்க, சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. குமார், சக்திவேல், முத்துவேல் அப்பத்தாவோட பேச்சை கேட்டு எப்படியாவது கோமதியை மறுபடியும் வீட்டுக்கு வர வைக்கணும், பாண்டியன் குடும்பத்து மேலே எந்த தப்பும் இல்லை, ஏமாத்துனது பாக்கியம்தான் அப்படின்னு எப்படியாவது புரிய வைக்கணும். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அங்கே போலீஸை போய் பார்க்கணும், பேசணும், புரிய வைக்கணும். அப்போ தான் அம்மா நிம்மதியாக இருப்பாங்க, சாப்பிடுவாங்க. இல்லைனா அம்மாவுக்கு வந்து நிறைய பிரச்சனை வருமே, அப்புறம் மறுபடியும் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலமை வந்துருச்சுன்னா என்ன செய்யறது? அம்மா கிட்ட எவ்வளவோ பேசிட்டோம், சாப்பிட சொன்னோம், நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அப்பத்தா பேசின பேச்சால் வேற வழி இல்லாமல் போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க முத்துவேல், சக்திவேல், குமார்னு எல்லாருமே. அங்கே போனதுக்கப்புறமா தெரிய வருது, ராஜி ஒரு பக்கமாக அழுதுட்டுருக்காங்க, கோமதி எல்லாரும் அழுதுட்டுருக்கிறத கவனிக்கிறாங்க முத்துவேல். உடனே ராஜி அப்பான்னு வந்து, அப்பா பார்த்தீங்களாப்பா எங்கள் நிலமைய, அப்பா எப்படியாவது கூப்பிட்டு போங்கப்பா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நாங்கள் சொல்ல வரதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கப்பா, எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைப்பா, அப்பா என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கலாம், ஆனால் நான் உங்கள் பொண்ணு தானேப்பா அப்படின்னு இங்கே வந்து முத்துவேலை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமாக பயத்தோட அழ ஆரம்பிக்கிறாங்க ராஜி. அவ்வளோ கோவமாக இருந்த முத்துவேல் ராஜியோட கையை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. கண் கலங்கி நிற்கிறாரு. நான் வந்துட்டேன்ல, அப்பா வந்துட்டேன்ல, எல்லாம் சரியாயிரும், சீக்கிரமாகவே உன்னை நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன், நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், இங்கே வந்து பதட்டமாக வேண்டாம், நாங்கள் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே முதல்ல போலீஸ்கிட்ட என்ன நடக்குதுன்னு பேசுவோனே, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்னே, ராஜி அதான் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எங்களுக்காக தான் வந்தீங்களா, அப்போ எங்கள் எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கீங்களா, அப்பா பேசி பாருங்கப்பா, எவ்வளவோ நாங்கள் பேசிட்டோம், ஆனால் யாரும் எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கப்பா, எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கப்பா, பாக்கியம் பொய் சொல்லி ஏமாற்றி எங்களை மாட்டி விட்டுட்டாங்கப்பா, தங்கமயில் அக்கா மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக வரணுன்றதுக்காக திட்டம் போட்டு நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட நிறைய பணம் கேட்டதாகவும் நகையை கேட்டதாகவும் பொய் சொல்லியிருக்காங்க, நாங்கள் சீர் செய்ய சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் அப்படிலாம் கேட்கலப்பா அப்படின்னு ராஜி அழுகிறத பார்த்துட்டு முத்துவேலால் தாங்கிக்க முடியல. முத்துவேல் கண் கலங்கி நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே கோமதி, அண்ணே எங்களுக்காகவா வந்தீங்க? உண்மையாகவே எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் வருவீங்களா அண்ணே? என் மேலே இவ்வளோ அக்கறையும் பாசமும் உங்களுக்கு இருக்குதா அண்ணே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்க, அதான் வந்துட்டோம்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உங்களை வீட்டுக்கு நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம், நீங்கள் பதட்டமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சக்திவேல் பேசுகிறத கேட்டுட்டு இங்கே ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. ஆனால் முத்துவேலும் சக்திவேலும் குமாரை கூப்பிட்டுட்டு அங்கே வந்த உடனே என்ன நடக்குது இங்கே, இவங்களெல்லாம் நம்பலாமா வேண்டாமா, உண்மையாகவே கோமதி வீட்டில் உள்ளவங்க உதவி செய்ய தான் வந்திருக்காங்களான்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாரு இங்கே வந்து பாண்டியன். இங்கே கதிர் உடனே சரவணன் கிட்ட வந்து சொல்கிறாரு, அண்ணே என்னென்ன இவங்க உண்மையாகவே நமக்கு உதவி செய்ய வந்திருக்காங்களா, இல்லை இன்னும் பிரச்சனையை பெருசாக்கி நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது, நம்ம மேலே தப்பு இருக்குன்னு பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக வந்திருக்கிறாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த ராஜி சொல்கிறாங்க, இல்லை இப்போ என் அப்பா வந்தது நமக்கு உதவி செய்ய தான், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் வந்து அழுகிறத பார்த்து எங்கள் அப்பாவால் தாங்கிக்க முடியல, எங்கள் அப்பா கண் கலங்கி நின்னாரு. நான் வந்துட்டேன் ராஜி, உனக்கு உதவி செய்ய நான் வந்துட்டேன், நீ கவலைப்படாமல் இருன்னு எங்கள் அப்பா நம்பிக்கையாக என்கிட்ட பேசினாரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் அப்பா நம்மளை கண்டிப்பாக வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவார். கதிர் நீ சந்தேகப்படாத, நம்ம மேலே என் அப்பாவுக்கும் என் சித்தப்பாவுக்கும் ஏன் என் அண்ணன் குமாருக்கும் ரொம்ப கோவம் இருக்கலாம், ஆனால் இப்போ அவங்க உதவி செய்ய தான் வந்திருக்காங்க அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே கதிர்கிட்ட பேசும்போது இங்கே வந்து பாண்டியன் நினைக்கிறாரு, அப்படி என்னதான் செய்ய போகிறாங்க, நம்ம எந்த தப்புமே செய்யலைன்னு போலீஸ்கிட்ட தெளிவாக பேசுனதுக்கு அப்புறமாவும் நம்மளை அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இவங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாண்டியன் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. முத்துவேலும் சக்திவேலும் இங்கே போலீஸ்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேச ஆரம்பிக்கும் போது, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இவங்களை நாங்கள் கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி தங்கமயிலோட அம்மா ஆதாரத்தோட என்ன நடக்குது, எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு தெளிவாக புரிய வச்சுட்டாங்க. நகை பணம்னு கேட்டு அங்கே தங்கமயில் கிட்ட பிரச்சனை செஞ்சுருக்காங்க. எங்களால் எப்படி இவங்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும், பிரச்சனை செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, இல்லைங்க இங்கே பிரச்சனை செஞ்சது பாக்கியம்தான், வீட்டுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தது தங்கமயிலும் பாக்கியமும் தான். இவங்க என்னவோ பணத்துக்காகவும் இங்கே வந்து நகைக்காகவும் கல்யாணம் பண்ணி வைக்கல, இவங்க வந்து தன்னுடைய பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் தங்கமயிலை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இவங்களை வர வச்சிருக்கணும். பாக்கியம் சொல்கிறத நம்பிக்கிட்டா நீங்கள் வந்து நம்பிட்டு நீங்கள் எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? யார் பக்கம் உண்மை இருக்குன்னு தெரியாமல் என்ன மேடம் இப்படி செஞ்சிட்டீங்க? இருந்தாலும் ராஜி கோமதி இவங்களெல்லாம் கூப்பிட்டு வரணுமா என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக? இங்கே சரவணன் தப்பு பண்ணியிருக்காருன்னா நீங்கள் சரவணனை மட்டும் வர வச்சிருக்கலாம், இல்லை பாண்டியனை கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சிருக்கலாம். இவங்க எல்லாரும் எதுக்கு வரணும் என்ன மேடம் அப்படின்னு கேட்கும்போது, இவங்க எல்லாருமே பிரச்சனை செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நாங்கள் வந்து பாண்டியனையும் சரவணனையும் மட்டும் வர வைக்கிறது? எல்லார்கிட்டையும் என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க மேலே தப்பு இருக்குன்னா இனி இவங்க என்றைக்கும் வெளியில் வர முடியாது. ஏன்னா பாக்கியம் வந்து அப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க, அவ்வளோ பெரிய உண்மையை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது உடனே மேடம் எங்களுக்காக இங்கே வந்து என் தங்கச்சி கோமதி, என் பொண்ணு ராஜி, அரசின்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லும்போது முடியவே முடியாது, இந்த பிரச்சனையில் நானாக ஒரு முடிவெடுக்க முடியாது. அவங்க இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லியும் நாங்கள் எந்த ஒரு ஏற்பாடையும் செய்யலைன்னா, நாங்கள் இவங்களை அப்படியே வீட்டுக்கு அனுப்பினோன்னா எங்களுக்கு பிரச்சனை வரும் சார், புரிஞ்சுக்கோங்க. இவங்க மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் இவங்களை நாங்களே அனுப்பிடுவோம். ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து தானே பிரச்சனை செஞ்சு தங்கமயில அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க? இவங்க பக்கம் எந்த உண்மையும் இல்லை. பாண்டியன் குடும்பத்தை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க நல்லா தான் கடையெல்லாம் நடத்துகிறாங்க, ரொம்ப நேர்மையாக உண்மையாக இருக்கிறாங்க. ஆனாலும் வீட்டுக்கு வந்த மருமகளை எப்படி பார்த்துக்கணும்னு தெரியலையே. இங்கே தங்கமயில வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு இங்கே சரவணன் வேற கல்யாணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாராம் அப்படின்னு பாக்கியம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தப்பு தானே? அதனால தான் இங்கே வந்து இவங்களெல்லாம் வர வச்சுருக்கேன். நீங்கள் முதல்ல கிளம்புங்க, எல்லா பிரச்சனையும் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்ல, மேடம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சார் கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணே இதுக்கு மேலே நம்ம உண்மையை நிரூபித்தா மட்டும்தான் இவங்களை வெளியில் கொண்டு வர முடியும். எப்படியாவது நம்ம இவங்க குடும்பத்துக்கு நம்ம உதவி செய்யணுமே, என்னென்ன செய்கிறதுன்னு சக்திவேல் கேட்க பதில் பேச முடியாமல் ராஜியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு முத்துவேல். வீட்டுக்கு வந்த பாக்கியத்துக்கிட்ட தங்கமயில் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா செஞ்சுட்டு வரீங்க, எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்கும்போது, நாங்கள் எங்கே போனால் உனக்கு என்ன, உன் வாழ்க்கைக்காக சரியான வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கோம். சீக்கிரமாகவே பாண்டியன் வீட்டிலேருந்து வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவாங்க, நீ கவலைப்படாமல் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகலாம், புரியுதுல அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்படி என்னம்மா செஞ்சீங்கன்னு கேட்க, என்ன செய்யணுமோ தெளிவாக யோசிச்சு நல்ல வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே மாணிக்கம் வந்து அதான் தங்கமயில் போலீஸை பார்த்து பேசிட்டு வரோம், உண்மை என்னன்னு புரிய வச்சுட்டு வரோம். அதனால் அந்த பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க அப்படின்னு நடந்த உண்மையை மாணிக்கம் தங்கமயில் கிட்ட சொல்ல, அப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்ன தங்கமயில் இதில் நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்? நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்றதுக்காக பாக்கியம் யோசிச்சு இப்படி ஒரு முடிவெடுக்க அங்கே பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு மாணிக்கம் சொன்னதை கேட்டு தங்கமயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. அம்மா மறுபடியும் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கீங்களே, அவங்க என்னம்மா செஞ்சாங்க? நாம தானம்மா ஏமாத்தணும் பொய் சொன்னோம். அந்த ஒரு கோவத்தில் என்னை இங்கே அனுப்பிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன பொய்யால் எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸையும் அனுப்பிட்டாங்க. நானும் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்னு இதெல்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்கும்போது நீங்கள் ஏம்மா மறுபடியும் போலீஸ்கிட்ட வந்து உதவி கேட்டு போனீங்க? நம்ம பக்கம் என்ன உண்மை இருக்குது? நம்ம தான் பொய் சொல்லியிருக்கோம், ஏம்மா இப்படி செஞ்சீங்கன்னு தங்கமயில் வந்து, அம்மா நீங்கள் செஞ்ச இந்த பிரச்சனையால் கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு போக முடியாதுன்னு மட்டும் எனக்கு தெளிவாக புரியுது. உங்களை நம்பி இப்போ நான் தாம்மா ஏமாந்து போய் நிற்கிறேன். நான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கவே கூடாதுன்னு இங்கே பாக்கியம் செஞ்ச வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ்கிட்ட பேசிட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் முத்துவேலும் சக்திவேலும் அங்கே வந்த உடனே ராஜி அழுதுகிட்டே, அப்பா நீங்கள் போலீஸ்கிட்ட பேசுனீங்களா? எங்கள் பக்கம் உண்மை இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாப்பா?
நீங்கள் எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவீங்கல்லப்பா, என்னால் இங்கே இருக்கவே முடியாதுப்பா, நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு ராஜி என்ன நடந்துச்சு நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டு அழுதுட்டுருக்காங்க. உடனே இங்கே முத்துவேல் வந்து, நான் எவ்வளவோ பேசினேன், அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் உண்மையாகவே தங்கமயில் கிட்ட நகை பணம் இங்கே சீர் கொண்டு வர சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, அப்பா இந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், பாண்டியன் மாமா ரொம்ப நல்லவர். வீட்டில் இருக்க மருமகளை தன்னுடைய பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாரு, தன்னுடைய மக மாதிரி பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா நாங்கள் வந்து இப்படி பணம் நகை கேட்டிருப்போம்? என்கிட்ட கூட அவங்க பணம் வேணும் நகை வேணும்னு கேட்டதில்லையே. அம்மா கொடுத்த நகையை நான் அப்படியே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தனா இல்லையாப்பா? இதுலையே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா? கதிர் கூட என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டு எனக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே தவிர்த்து நகைக்காகவோ பணத்துக்காகவோ கதிர் என்னை கல்யாணம் பண்ணிக்கல. எனக்காக தான்ப்பா இப்போ கதிர் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு. கதிர் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு தெரியுமா? அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்கப்பா, பாண்டியன் மாமாவுக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு ராஜி அழுகிறத பார்த்துட்டு இங்கே முத்துவேலும் கண்கலங்கி நிற்க, உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, அப்பா இங்கே வந்து தங்கமயிலக்கா படிப்பு விஷயத்துலையும் இங்கே வயசு விஷயத்துலையும் மட்டும் ஏமாத்தலை, அவங்க கல்யாணத்தப்ப போட்டுட்டு வந்த நகையெல்லாம் உண்மையான நகை இல்லைன்னு எனக்கும் மீனாக்காவுக்கும் இப்போ கதிர்க்கும் கூட தெரியும். ஆனால் நான் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு இந்த உண்மையை வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலை. அப்படி இருந்தும் அவங்க அம்மா ஏன்பா இப்படிலாம் செஞ்சாங்கன்னு கேட்கும்போது உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணே என்னென்ன ராஜி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கான்னு கேட்க, உடனே இங்கே சக்திவேலும் என்ன சொன்ன ராஜி, இங்கே பாக்கியம் வந்து கொடுத்ததெல்லாம் உண்மையான நகை இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே இவங்க கிட்ட உண்மையை சொல்லிட்டேனா அப்படின்னு ராஜி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே முத்துவேல் வந்து, ராஜி உனக்கு தெரிஞ்ச உண்மை என்னன்னு தெளிவாக சொல்லு, அப்பதான் உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போக முடியும். இல்லையா யாராலையும் இப்போ உதவி செய்ய முடியாது. ஏன்னா பாக்கியம் அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லும்போது, ஆமாப்பா எனக்கும் மீனாக்காவுக்கும் இங்கே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போ மாடியில் இங்கே வந்து தங்கமயிலக்காவும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருந்ததை நாங்கள் கேட்டோம்ப்பா. இங்கே கல்யாணத்துக்காக போட்டதெல்லாம் இங்கே உண்மையான நகையே இல்லைன்னு அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க அம்மா தங்கமயில அக்காவோட நகையை எனக்கு கொடுக்குறதா இருந்தாங்க. என்கிட்ட தான் எந்த நகையும் இல்லையேப்பா, அதனால அந்த நகையை மட்டும் ராஜிக்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா ராஜி உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பா. நல்ல வேளை அந்த நகையை நீங்கள் ராஜிக்கிட்ட கொடுக்கல, இதெல்லாம் உண்மையான நகையே இல்லையேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தப்ப உண்மையை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அப்போ பாக்கியமும் தங்கமயிலக்காவும் அழுதுகிட்டே இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்காக இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த நகையெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு முத்துவேல். வீட்டில் தான்ப்பா இருக்குது, அங்கே வந்து தங்கமயிலக்கா ரூம்லேயே தான் இருக்குது. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது கூட அந்த நகையை எடுத்துகிட்டு போகலப்பா. வேணும்னா அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து பாருங்கப்பா, அதெல்லாம் உண்மையான நகையே இல்லை. இப்படி எங்களை ஏமாற்றிட்டு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு எங்ககிட்ட சொன்னாங்க. தங்கமயில் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக நானும் உண்மையை சொல்லாமல் இருந்தேன். இப்படி செஞ்சுட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லும்போது சக்தி முதல்ல என் கூட கிளம்பு அப்படின்னு. நீ அழாத ராஜி, நான் இருக்கேன்ல, அதான் உனக்கு தெரிஞ்ச உண்மையை நீ சொல்லிட்டல, இனி என்ன செய்யணும் நான் பார்த்துக்கிறேன்னு. உடனே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நகை எங்கே இருக்குன்னு பார்த்து நகையவும் எடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நகையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிய வருது, எல்லா நகையும் கருத்து போயிருக்கு. ஆமாண்ணே, ராஜி சொன்னது உண்மைதான் போல, நகையெல்லாம் கருத்து போயிருக்குன்னா உண்மையான நகை இல்லைல்ல. இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இந்த பாக்கியம் எப்படிலாம் மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நகை போதுண்ணே, பெரிய ஆதாரமே கிடச்சிருக்கு, அப்புறம் என்னென்ன வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் முத்துவேலும் குமாரை கூப்பிட்டுட்டு மறுபடியும் திரும்பி வந்து, மேடம் இந்த நகையை பார்த்தீங்களான்னு கேட்க, என்ன நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, யாருடைய நகைன்னு கேட்கும்போது தங்கமயிலோட நகை, ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்காக நிறைய செலவு செஞ்சேன்னு இங்கே பாக்கியம் சொன்னாங்கல்ல, பார்த்து பார்த்து இந்த நகையை வாங்கினோன்னு சொன்னாங்கல்ல, எந்த கடையில் வாங்கினாங்களா இப்போவே கேட்டு சொல்லுங்க. ஏன்னா உண்மையான நகையை தந்தோன்னு சொன்னவங்க எப்படி இந்த நகையெல்லாம் கருத்து போயிருக்கும், எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும், பாக்கியத்தை வர சொல்லுங்க, தங்கமயில வர சொல்லுங்க. இவ்வளோ நேரம் அவங்க சொன்னது உண்மை நம்புனீங்கல்ல, இப்போ நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அவங்க பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் முடிவெடுங்கன்னு சொல்கிறாரு இங்கே வந்து முத்துவேலும் சக்திவேலும். உடனே என்ன சொல்கிறீங்க, இந்த நகையெல்லாம் தங்கமயிலோட நகையா? உண்மையான நகையை கொடுத்தேன்னு தான் என்கிட்டயும் சொன்னாங்க, அப்புறம் எப்படி நகையெல்லாம் கருத்து போயிருக்கும், ஒன்றுமே புரியலையே. அந்த பாக்கியத்தையும் அங்கே வந்து மாணிக்கம் தங்கமயிலும் எல்லாரையும் வர சொல்லுங்க, அவங்க பேசுகிற எல்லாமே உண்மைன்னு நம்பி நானும் பாண்டியன் குடும்பத்தை வர வச்சு ஒவ்வொருத்தரையாக கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். என்ன நடக்குது இங்கே, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு போலீஸ் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அங்கே வந்து தங்கமயிலுக்கு ஃபோன் வருது, உங்கள் அம்மா பாக்கியத்துக்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. அம்மா இங்கே உங்களுக்கு தாம்மா ஃபோன் வந்திருக்குன்னு சொல்லும்போது யாருங்கன்னு கேட்க, நாங்கள் உங்கள் மேடம் உங்களை வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு வந்துட்டேனே, நான் எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் வரும்போது உங்கள் பொண்ணு தங்கமயிலையும் உங்கள் வீட்டுக்காரர் மாணிக்கத்தையும் கூப்பிட்டு வாங்க, சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. தங்கமயிலு கிளம்பு, அங்கே அவங்க சரியாக ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, உன்னை அந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்புறதுக்காக பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதான் உன்னையும் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. இந்த அம்மா என்ன செஞ்சாலும் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக மட்டும்தான் இருக்கும், நான் உனக்கு சரியாக தான் எல்லாம் செய்வேன்னு சொன்னப்ப நம்பலல, இப்போ பாத்தியா உன்னை கூப்பிட்டு வர சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்குது. என்ன தங்கமயிலு, என்னை சாதாரணமாக நினச்சிட்டியா என்ன? உன் வாழ்க்கைக்காகவும் உன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேன். அம்மா பேச்சை கேட்டு ஆமாம் எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான் மட்டும் நீ சொன்னால் போதும், புரியுதில்ல அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்ன ஏமா கூப்பிட்றாங்கன்னு சொல்லும்போது, நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக போக போகிற, அதான் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க, சந்தோஷமாக கிளம்பி வா தங்கமயிலு அப்படின்னு. என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் தங்கமயில் இங்கே வந்து பாக்கியம்னு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே முத்துவேலும் சக்திவேலும் நிற்கிறத பார்த்துட்டு இங்கே தங்கமயிலுக்கும் ஒன்றுமே புரியல, மாணிக்கம் இங்கே பாக்கியம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மேடம் எதுக்கு வர சொன்னீங்க? இப்போ தான் நான் வீட்டுக்கே போனேன். பாவம் தங்கமயில் எத்தனை நாள் தான் சாப்பிடாம இருப்பா, சமைச்சு கொடுக்கலான்னு நினச்சா உடனே வர சொல்லிட்டீங்களே, என்னாச்சு மேடம்? அவங்க மனசு மாறிட்டாங்களா? உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்களா? என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க, வந்த உடனே என்ன கேள்வி கேட்காதீங்க. ஆமாம், தங்கமயிலுக்கு எம்புட்டு நகை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, நான் நிறைய நகை கொடுத்தேன் மேடம்னு சொல்கிறாங்க. அந்த நகையெல்லாம் எந்த கடையில் வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மேடம் என்ன கேள்வி கேட்குறீங்க? அதெல்லாம் நல்ல கடையில் தான் மேடம் வாங்கினேன், எனக்கு தெரிஞ்ச கடை தான் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, அதான் அந்த கடை எங்கே இருக்குது, நான் கண்டிப்பாக அந்த கடையோட ஓனரை பார்க்கணும், பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் எதுக்கு இப்போ நீங்கள் எதை பற்றி சொல்ல வரீங்க? எனக்கு முடிஞ்ச அளவு பணத்தை சேர்த்து வச்சு தங்கமயிலுக்கு தேவையான நகையெல்லாம் நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் வந்து எந்த கடையில் வாங்கினா என்ன மேடம்? என் நகையை பற்றி கூட நீங்கள் வந்து கேட்குறீங்க, எங்கள் நகையெல்லாம் எங்ககிட்ட இல்லை, சம்மந்தி வீட்டில் தானே இருக்குது தங்கமயிலுன்னு கேட்க, ஆமாம்மா அந்த நகையெல்லாம் என் மாமியார் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் இது உங்களுடைய நகையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்க, இங்கே தங்கமயில் வந்து ஆமாம் என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ இந்த நகையெல்லாம் ஏன் கருத்து போயிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க பாக்கியம். உடனே தங்கமயில், அம்மா என்னம்மா இந்த நகையெல்லாம் யார் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லும்போது, உண்மையான நகையை கொடுத்தீங்களா இல்லை பொய் சொல்லி மறுபடியும் ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே வந்து முத்துவேல் ரொம்ப கோவமா, பாண்டியன் வீட்டில் யாருமே பிரச்சனை செய்யலை, அவங்க இவங்கள பற்றி புரிஞ்சுக்காம தான் அவங்க வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ ஏமாந்து போய் நிற்கிறாங்க. என்ன பாக்கியம், எந்த கடையில் இந்த நகையெல்லாம் வாங்குனீங்க, உண்மையை சொல்ல முடியலையா அப்படின்னு கேட்க, உடனே இப்போ உங்களுக்கு சந்தேகம் வருதா மேடம், இவங்க என்றைக்கும் உண்மையை பேச மாட்டாங்க, ஆனால் பொய் நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, மேடம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் இவங்க எல்லாரும் தன்னுடைய தங்கச்சி குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணுறேன்னு என்னை தேவையில்லாமல் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள் மேடம், என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் நான் வந்து உண்மையை சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, உடனே இங்கே முத்துவேல் தங்கமயிலை பார்த்து, என்னம்மா தங்கமயில், நீ உண்மையை சொன்னாதானே அந்த வீட்டுக்கு மருமகளாக போக முடியும், உங்கள் அம்மா பேச்சை கேட்டு நீயும் பொய் சொன்னா அவங்க எப்படிம்மா உன்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க? மீனாவுக்கும் ராஜிக்கும் ஏற்கனவே இந்த நகை விஷயத்தை பற்றி தெரியும், உண்மையான நகையே இல்லைன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆனால் தங்கமயிலோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தாங்களே தங்கமயில், உனக்காக தானே இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் உங்கள் அம்மா ராஜியை வர வச்சுருக்காங்க, இங்கே எல்லாரையும் வசமாக மாட்டி விடணும்னு திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீ பொறுமையாக இருக்கியா? இப்போ கூட உண்மையை சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லையான்னு கேட்க அழுதுகிட்டே, இல்லை மேடம் நான் உண்மையை சொல்லிடுறேன், இங்கே முத்துவேல் சொல்கிறது தான் உண்மை. எங்கள் அம்மா திட்டம் போட்டு பாண்டியன் மாமா குடும்பத்தை ஏமாத்துனாங்க. என் அம்மாவுக்காக நானும் பொய் சொன்னேன். நகை விஷயத்தில் இங்கே வந்து நாங்கள் பொய் சொல்லிட்டோம். இந்த நகையெல்லாம் உண்மையான நகையே இல்லை. என் அம்மாவுக்காக நான் இனியும் பொய் சொல்ல விரும்பவே இல்லை அப்படின்னு இங்கே உண்மை எல்லாத்தையும் தங்கமயில் சொல்ல ஆரம்பிக்க முத்துவேலும் சக்திவேலும் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை நிரூபிக்கிறாங்க. உடனே பாக்கியம் ரொம்ப கோவமாக, தங்கமயிலு ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு கேட்க, அம்மா அமைதியாக இருங்க, உங்களுக்காக நான் பொய் சொன்னேன், அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை. இனி உண்மையை மட்டும்தான் பேசுவேன். என் வாழ்க்கைக்காக இனி உண்மையை மட்டும்தான் சொல்வேன். முன்னாடியே நீங்கள் இங்கே தான் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் நானே வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். மேடம், இங்கே என் அம்மா தான் பொய் சொன்னாங்க. இங்கே வந்து பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. சரவணன் மாமா என்னை என்றைக்கும் மறக்க மாட்டார். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி வேற யாரையும் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவும் இல்லை. எங்கள் அம்மா வேணும்னே திட்டம் போட்டு பொய் சொல்லி என் மாமனார் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சிருக்காங்க. மற்றபடி அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுங்க. எங்கள் அம்மா பொய் சொன்னதால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு தங்கமயில் சொல்லும்போது, அது மட்டும் இல்லை மேடம், என் அப்பா எந்த வேலைக்கும் போகாமல் இருந்தார். எங்கள் குடும்பத்து மேலே உள்ள அக்கறையில் என் அப்பாவுக்கு தன்னுடைய கடையிலேயே வேலை போட்டு கொடுத்தாரு என் மாமனார். அப்போவும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சும்மா இல்லை. கடையிலேருந்து பணம் எடுக்கிறது, கடையில் உள்ள பொருளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்னு என் அப்பா என்னென்ன வேலை செஞ்சாரு தெரியுமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் குடும்பத்தை சரியாக கவனிக்காத என் அப்பா தான். இவங்க பேச்சை கேட்டா மேடம் அவங்கள இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, வேண்டாம் மேடம், எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நாங்கள் தான் பொய் சொல்லியிருக்கோம். வேணும்னா நீங்கள் வந்து நாங்கள் இங்கே இருக்கோம், அவங்கள இங்கே அனுப்பிடுங்க, அவங்கள அவங்க வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு இங்கே வந்து முத்துவேல் சக்திவேல் பேச்சை கேட்டு உண்மையை சொன்ன தங்கமயில் அங்கே கோமதி பாண்டியன் எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அம்மா இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்கள கண்டிப்பாக இங்கே வர வச்சிருக்க மாட்டேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் உண்மையை சொல்லிட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே அங்கே வந்து நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லும்போது இங்கே ராஜி அழுதுகிட்டே, அப்பா நீங்கள் வந்ததால் மட்டும்தான் உண்மையை நீங்கள் நிரூபிச்சதால எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா. அப்பா நீங்கள் என் மேலே எவ்வளோ அக்கறை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு கண் கலங்கி பேசுகிறாங்க ராஜி. ராஜி உங்களுக்காக நான் இருக்கேன் ராஜி அப்படின்னு முத்துவேல் பேசும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராஜி. சக்திவேலும் முத்துவேலும் வருவாங்க, உதவி செய்வாங்க, நமக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, உண்மையை நிரூபிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயுமே சக்திவேலும் முத்துவேலும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க, உண்மை என்னன்னு அங்கே எல்லாருக்கும் புரிய வச்சிருக்காங்களே அப்படின்னு இங்கே முத்துவேல் முன்னாடி பாண்டியன் கண்கலங்கி நிற்கிறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, இனி எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் குடும்பத்தை பார்த்துக்கங்க. இங்கே கோமதிக்கும் ராஜிக்கும் ஏதாவது பிரச்சனைனா என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் வருவேன் அப்படின்னு இங்கே முத்துவேல் சொல்லும்போது இங்கே கண் கலங்கி பேசின பாண்டியன் வந்து நன்றி சொல்கிறாரு. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, அண்ணே இத்தனை நாள் என் மேலே பாசமே இல்லை அக்கறையே இல்லைன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து நிற்கிறல்லண்ணே, அப்போ நீ என்னை மன்னிச்சிட்டல்ல அப்படிதானே? உண்மையாகவே உன்னை பற்றி நான் தான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன்.
ரொம்ப நன்றிண்ணே, நீ செஞ்ச உதவியை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேனே அப்படின்னு கோமதி வந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, மேடம் இவங்க பொய் சொல்லியிருக்காங்கன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இந்த மாணிக்கத்தை சும்மா விடாதீங்க மேடம். மாணிக்கம் பாக்கியம் வெளியில் வரவே கூடாது. இங்கே பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்காக இவங்க பொய் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம இங்கே பாண்டியன் குடும்பத்தை கூப்பிட்டு வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறீங்க. உங்களையும் ஏமாற்றணும்னு இந்த பாக்கியம் யோசிச்சிருக்காங்கன்னா இவங்களை நீங்கள் சும்மா விடக்கூடாது மேடம் அப்படின்னு பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இங்கே பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதால இங்கே வந்து பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் வெளுத்து வாங்குறாங்க. இங்கே வந்து தங்கமயில் யோசிக்கிறாங்க, இனியாவது என்னை புரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் சரவணன் என்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு போனால் நல்லா இருக்கும். என் அம்மாவும் அப்பாவும் மறுபடியும் இப்படி பொய் சொல்லி இப்படி ஒரு வேலையை செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பாக்கியம் மாணிக்கத்து மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க தங்கமயில். ஆனால் பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு. என்னதான் கோமதியோட அண்ணனுங்க நம்ம குடும்பத்து மேலே கோவமாக இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனைனா நமக்காக வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு முத்துவேலை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு பாண்டியன். என்னுடைய அப்பா முத்துவேல் மனசு மாறிட்டாரு, என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்காக நம்ம குடும்பத்துக்கு உதவி செய்ய வந்திருந்தாரு அப்படின்னு முத்துவேல் செஞ்ச உதவியை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ராஜி.